இருக்கிற வரைக்கும் நீ கை காமிக்க கூடாது, ஜோசியமே நீ பார்க்கக்கூடாது.
Hi friends, welcome to Ashwinbharathi vlog. இன்னைக்கு vlog வந்து ஒரு ஸ்பெஷல் vlogனு சொல்லலாம். இன்னைக்கு வந்து அஜிக்கு வந்து பர்த்டே. அது இல்லாமல் எங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டேன்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு அஜியோட பர்த்டே அன்னைக்கு தான் நாங்கள் வீடு வந்து குடி போயிருந்தோம். அதனால ரொம்ப ஸ்பெஷலான டேன்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து vlog வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1:30 மணிக்கு மேலே தான் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். சமையல் வேலை வந்து பார்த்தீங்கன்னா சாதம் வடிச்சிருந்தேன். பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா குக்கரில் போட்டு வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து vlog எடுக்க ஆரம்பிச்சேன். வீடெல்லாம் தொடச்சிட்டு கொஞ்சம் பூஜை வேலைலாம் வந்து ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் vlog எடுக்கலான்றதுக்காக. இந்த வீட்டுக்கு வந்து ஒரு வருஷம் ஆகுது இல்லையா, அந்த குடி போன நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற குலதெய்வத்துக்கு வந்து நம்மளால முடிஞ்சது வடை பாயாசம் சாப்பாடு செஞ்சு ஒரு 2 பேருக்கு வந்து போடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால இன்னைக்கு வந்து கொஞ்சமா வடை பாயாசம் இதெல்லாம் செய்யலான்றதுக்காக ரெடி பண்ணிட்டே இருக்கேன். உள்ள சமையல் வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மார்கழி மாசம் ஃபுல்லா வந்து குருகுருப்புக்கார வந்து நைட்ல வந்து சொல்லிட்டு போவாரு.
இதை பற்றி எந்த குறையும் இல்லை. வீடு அமைஞ்சு கட்டடம் திறந்து உக்காந்த நேரம் உனக்கு ஒன்றும் குறை இல்லை.
அதனால இன்னைக்கு வந்து காசு வாங்கிட்டு போறதுக்காக காலையிலேயே வந்திருந்தாரு. அவர் என்னென்னலாம் சொல்றாருன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து கேளுங்க.
நல்லா பிறந்த கருவுகளால் கூட தலை இடக்க அமசம் இருக்குது. பிறந்த பிள்ளைங்களால் புரியுதா? அது இப்போ இல்லை, இன்னும் எதிர்காலத்திலே கல்வி படிப்பில் கூட அமசம் இருக்குது. படிப்பு கல்வியில் கூட அமசம் அடங்கி நன்மையாக நிற்கும்படியாக இருக்குது. மனசில் ஒரு குறை அமைப்பு. 18 வயசுல அதிகாரம், 20 வயசுலேயே நல்ல செங்கோல். செங்கோல்னா புரியுதா?
புரியல என்ன?
4 பேருக்கு நல்லவனா பேர் எடுக்கிறதும் 4 பேருக்கு மதிப்பாக நிற்கிறதும் 20 வயசுலேயே. 23ல இருந்து 25 வரைக்கும் நீ ஆடாத ஆட்டம் இல்லை, ஓடாத ஓட்டம் ஓடி கையில் இருந்த சில பொருள் கூட தோத்து கூட இருக்கணும். புரியுதா? ஆனால் ரத்த பாசத்தில் கூட உனக்கு புரியுதா?
இருக்குது.
ஆனால் இடம் விட்டு இடம் மண்ணு மனைகள் கட்டடத்தில் அமைஞ்ச நேரத்தில் ஒன்றும் குறையில்லை. கட்டடம் மண்ணு மனையிலே வாசிப்பேடி வச்ச நேரம் கட்டடம் அமைச்ச நேரம் ஒன்றும் குறையில்லை.
தெய்வம் கூட இருக்குது, தெய்வம் தெய்வம் லட்சுமி கூட இருக்குது, புரியுதா? ஆனால் செலவு தான் ரொம்ப கொடுக்குது உனக்கு. வர்றது ஒன்றா இருந்தால் செலவு ரெண்டாக இருக்குது, புரியுதா? ஆனால் இப்போ இருக்கிற யோசனை உனக்கு முன்ன கிடையாது. முன்ன இருந்தால் கோட்டை பிடிச்சிட்டு இருப்பேன், கல்யாணம் கோட்டை விட்டுட்டேன். மக்கள் வாங்கல்ல கூட மதிப்பு. வாழ்க்கைப்பட்ட மங்கையால் எந்த தப்பும் இல்லை. வாழ்க்கை பட்ட மங்கையால் மனமனத்தைக்கார பாப்பா, புரியுதா? ஒன்று சொன்னால் விடாது, புளியான் பிடிச்சி அவரை பிடிச்சிக்கும். ஐயா கலெக்டர் இருந்தால் அம்மா டாக்டர் போல, ஐயா டர்ருன்னா அம்மா பொர்ருன்னு வர்றது, புரியுதா?
ஐயையோ.
ஆனால் எங்கே போனாலும் கரெக்டாக அது வந்த நேரம் காலடி வச்ச நேரம் எந்த தப்பும் இல்லை, புரியுதா? கருவில் உனக்கு 4 போட வைக்கலை, 2 தான் நிலையாக நிற்கணும். கரு கரு, புரியுதா? அது பெருசு மதிப்பு இல்லை, சின்ன ஒரு கிளையால தான் மதிப்பு என்றது இருக்குது. பெருசு என்றது கரெக்டாக கவனிக்காது, சின்ன கிளை தான் கவனிக்கும், புரியுதா? ஆனால் இப்போ ஒரு குடுக்கல் வாங்கல் இருக்குது. கருப்பு ராசி எதுவுமே தொடக்கூடாது. கருப்பு கருப்பு ட்ரெஸ் வகையிலையோ எந்த பொருள் பிடிச்சாலும் சுத்த கருப்பு தொடக்கூடாது. ஒரு தெய்வத்துக்கு செய்ய வேண்டியான பிரார்த்தனை கூட ஒன்று இருக்குது. தெய்வத்துக்கு போகிற பிரார்த்தனை. குணம் உனக்கு 2 குணம். ஒரு குணம் வந்தால் கூட்டு கஞ்சி ஊற்றுவோம், ஒரு குணம் வந்தால் பச்சை தண்ணி கூட ஊற்ற மாட்டேன், தேத்தி தேத்தி அடிப்பேன், புரியுதா? அதிகாரம் இருக்குது, தனரேகை இருக்குது. இந்த ரேகை இருக்கிற வரைக்கும் நீ கை காமிக்கக்கூடாது, ஜோசியமே நீ பார்க்கக்கூடாது.
அவர் குடுகுடுப்புக்காரர் வந்து சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யார்கிட்டயுமே வந்து இவர் ஜோசியம் பார்க்க மாட்டாரு, ஜாதகம் இதெல்லாம் எதுவுமே பார்க்கவே மாட்டாரு. என்னன்னு தெரியல, எனக்கு திடீர்னு போயிட்டு எனக்கு வந்து கைரேகை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து கையை காமிச்சிருந்தாரு. அதை வந்து எனக்கே வந்து என்னடா இது இவர் பார்க்கவே மாட்டாரு, என்ன அவர்கிட்ட போய் கையை காட்டி எனக்கு பாரு அப்படின்னு வந்து சொன்னாரேன்னு சொல்லிட்டு சரி பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருந்தேன். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல அதிகமா வந்து நம்பிக்கையே இருக்காது. அதனாலதான் அந்த வீடு கட்டுறப்ப கூட பாத்தீங்கன்னா எதுவுமே வந்து அதிகமா வந்து எவ்வளவு நாள் வந்து வீடு வந்து கட்டாம வந்து நிறுத்தி வச்சிருந்தோம். அப்பெல்லாம் போயிட்டு எதனா ஜாதகம் பார்ப்போம், யாரோட ராசிக்கு ஏன் இவ்வளவு நாள் நின்னு இருக்கு அப்படின்ட்டு எதுவுமே பார்க்கவே இல்லை. அவருக்கே ஏதோ டக்குன்னு வந்து பார்க்கணும்னு தோணுச்சு போல இருக்கு, பார்த்தாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து காசு வாங்கிட்டு வந்து போயிருந்தாரு. நிறைய பேருக்கு வந்து குடுகுடுப்புக்காரர் சொல்றது ஒரு சிலருக்கு வந்து நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து நம்பிக்கை இருக்கும். நானும் வந்து ரொம்ப நம்பாமலாம் இருக்க மாட்டேன். ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா அவங்க சொல்றதெல்லாம் வந்து நம்புவேன். அதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து சமையல் வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். கொஞ்சமா தான் எல்லாமே வந்து செஞ்சிருந்தேன். வடை பாயாசம் இதெல்லாம் வந்து செஞ்சிருந்தேன். இந்த நாள் வந்து எங்களுக்கு மறக்க முடியாத நாள். இன்னைக்கு வந்து அஜியோட பர்த்டேன்னு கூட வீடு வந்து குடி போன நாள். அதுக்கப்புறம் எங்க ஓரவத்தியோட கல்யாண நாள், பெரிய ஓரவத்தி, நடு ஓரவத்தி, இவங்க எல்லாருக்குமே வந்து கல்யாண நாள் அன்னைக்கு வந்து அஜி பர்த்டே. இது மாதிரி பாத்தீங்கன்னா அந்த பிப்ரவரி 10 வந்து மறக்க முடியாத நாள்னு சொல்லலாம். இந்த நாளுக்காக நிறைய வாட்டி நாங்க வந்து இயங்கி இருக்கோம், எப்ப வந்து நம்ம குடி போவோம் அப்படின்றதுக்காக. நான் நிறைய விழாக்களை வந்து சொல்லியிருக்கேன். அந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒரே டைமா கட்டல, கொஞ்சம் கொஞ்சமா வேலையை விட்டு விட்டு அதுக்கப்புறம் ஒரு வருஷம் 2 வருஷம் போட்டு போட்டு இந்த மாதிரிதான் வந்து கட்டியிருந்தோம். 2018 வந்து பூமி பூஜை வந்து பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பேஸ் மட்டம் போட ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் பேஸ் மட்டம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒட்டுற அளவுக்கு வந்து வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மெத்த ஒட்டி வந்து ஒரு 2 வருஷம் இருந்தது. அதுக்கப்புறம் நிலைவாசல் வச்சும் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து விட்டு விட்டு தான் கட்டியிருந்தோம். அதனால இந்த நாள் வந்து எப்ப வருமோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஒரு ஏங்கிட்டே இருந்த நாள்னு சொல்லலாம். எல்லாருக்குமே இது வந்து இருக்கக்கூடிய ஒரு ஆசை தான். அது குடிசையா இருந்தாலும் வந்து நம்மளுக்குன்னு ஒரு இடம் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரிதான் எங்களுக்கு கிட்டத்தட்ட நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா வாடகை வீட்டுல தான் இருந்தோம். நமக்குன்னு வந்து ஒரு வீடு கட்டி நமக்கு சொந்தமா, அது குடிசையா இருந்தாலும் பரவாயில்ல, அது சின்ன வீடா இருந்தாலும் பெரிய வீடா இருந்தாலும் நமக்குன்னு ஒண்ணு இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிறைவேறின நாள் இது வந்து சொல்லலாம். அதனால இன்னைக்கு படைக்கிறதுக்கு சிம்பிளா வந்து கொஞ்சம் கொஞ்சமா செய்யலான்றதுக்கு வடை வந்து செஞ்சிருந்தேன், சாதம், அதுக்கப்புறம் சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம், பாயாசம் இதை வச்சு படைக்கலாம் குலதெய்வத்துக்குன்றதுனால அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தேன். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூம்ல போயிட்டு நான் பூஜை ரூம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரம் ஆச்சு பூஜை ரூமுக்குள்ள வந்து. அதனால பாத்தீங்கன்னா பூஜை ரூமே வந்து அலங்கோலமா இருந்தது. அதெல்லாம் வந்து ஏற கட்டிட்டு திட்டிகிட்டே தான் இருந்தேன். நான் பூஜை ரூம்ல வராதனால பூஜை ரூம் எப்படி இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. பசங்க வந்து எல்லாம் ரெடி பண்ணுவாங்க, எடுத்ததை எடுத்த இடத்துல அப்படியே வச்சிருவாங்க. அதனால அப்படி அப்படியே இருந்ததுன்னு சொல்லிட்டு அதை வந்து ஏற கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து வீடெல்லாம் தொடச்சிட்டு அந்த செல்ஃபு மட்டும் துடைக்காம இருந்தது, தொடச்சிட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பூ வைக்கலான்றதுக்காக பூ வச்சேன். பூ வந்து பாத்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் தான் எப்பவுமே வைப்பேன். இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா பூ இல்லை, அந்த காக்காட்டம் பூ தான் இருந்தது. அது வாசனை இல்லாம இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சமா பன்னீர் தெளிச்சு வைக்கலான்றதாங்க பன்னீர் வந்து தெளிக்கிறேன். எப்பவுமே சாமிக்கு வந்து நம்ம பூ வைக்கிறேன்னா வாசனை உள்ள பூ தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. நான் செம்பருத்தி பூ வைக்கிறேன்னா கூட பாத்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் இந்த மாதிரிலாம் வச்சுட்டு கூட வந்து செம்பருத்தி பூ வைப்பேன். அந்த மாதிரி தான் நீங்களுமே வந்து வாசனை இல்லாத பூ வைக்கிறீங்கன்னா பன்னீர் இருந்தா வந்து இந்த மாதிரி வந்து பன்னீர் தெளிச்சு வைங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடு நாங்க வந்து எங்க மாமியாருக்கு வந்து ரொம்ப ஆசை. 3 ஆம்பளை பசங்களுக்கு அவங்க பொண்ணுலாம் வந்து மெத்த வீடு கட்டிட்டாங்க. நாங்க வந்து யாருமே வந்து மெத்த வீடு கட்டல, நாங்க தான் கட்டுறோம்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையா இருந்தாங்க இந்த வீட்டுக்கு வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு மெத்த ஒட்டுற வரைக்கும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த வீடு கூடி போறதுக்குலாம் அவங்க வந்து இல்லை. அது ஒரு கஷ்டம். அவங்க வந்து இருந்துட்டு போயிருந்தாங்கன்னா கொஞ்சம் மனசு வந்து நம்ம புள்ள வந்து மெத்த வீடு கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்துலேயே போயிருப்பாங்க. அந்த ஒரு குறை அவங்க வந்து இல்லாமலே வந்து போயிட்டாங்க. எல்லாருக்கும் வந்து இந்த கொரோனா வந்து ஒரு பெரிய தடங்களா இருந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் எங்களுக்குமே வந்து கொரோனா வராம இருந்திருந்தா முன்னாடியே வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு வந்து வந்திருப்போம். அந்த கொரோனா வந்ததால பாத்தீங்கன்னா அந்த வர்றதுக்கு வந்து லேட் ஆயிடுச்சு. அதனாலே எங்க மாமியார் வந்து இந்த வீட்டுக்கு வர முடியாம ஆயிடுச்சு. இந்த வீடு கட்டுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். எல்லாருக்கும் வந்து பூர்வீக சொத்து இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா எங்களோட உழைப்பு, எங்க மூத்தார் உழைப்பு எல்லாமே போட்டு தான். எல்லாருக்கும் அவங்க பூர்வீக சொத்து இருக்கு இல்லையா, அம்மா வீட்டு சொத்து இந்த மாதிரிலாம் அப்பா சம்பாரிச்சது இந்த மாதிரி அந்த மாதிரிலாம் எங்களுக்கு எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து ஒரு ரூபாயா இருந்தாலும் எங்களோட உழைப்புல வந்து இந்த வீடு வந்து கட்டியிருக்கோம். அதனாலே இந்த நாளை வந்து மறக்க முடியாத நாள்னு சொல்லலாம். ரொம்ப பெருசாலாம் செலிப்ரேட் பண்ணல. சிம்பிளா வந்து நம்ம வீட்டுல இருக்கிற குலதெய்வத்துக்கு வந்து வடை பாயாசம் செஞ்சு படைக்கலான்றதுக்காக. இன்னுமே வந்து வீட்டுல நிறைய வேலைகள் இருக்கு. இருந்தாலுமே இந்த அளவுக்கு வந்து முடிச்சுட்டு இந்த வீட்டுல வந்து உட்காரதுக்கு ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்திருந்தாரு. அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷம். அந்த வீடு கிரகப்பிரவேச நாள் அன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் ஹோம் டூர் வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வந்து நினைச்சிருந்தேன். அது சில பல காரணங்களால எனக்கு வந்து கொடுக்கவே முடியல. அது வந்து தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கு. சீக்கிரமா வந்து ஹோம் டூர் வந்து கொடுக்குறேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு வாழை இலையில சாப்பாடுலாம் போட்டு சாமி படைக்கிறேன்.
பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி நானுமே 13 வருஷமா வாடகை வீட்டில் தான்க்கா இருக்கேன், எனக்கு வந்து எப்போ சொந்த வீடு அமையும்னு தெரியலன்னு சொல்லிட்டு. நம்ம வாடகை வீட்டில் இருந்தாலுமே இந்த அக்கம் பக்கத்துல பேசுவாங்க பாருங்க, வாடகை வீட்டில் தானே இருக்காங்க அப்படின்ட்டு. இன்னுமே ஒரு சிலர் வந்து இவங்க வாடகை வீட்டில் தானே இருக்காங்க, எங்க இருந்தோ வந்து இந்த மாதிரிலாம் வந்து பேசுவாங்க. அவங்க வந்து வாடகை வீட்டில் இருந்து ஒரு மாசம் வந்து வாடகை கொடுத்து பார்த்தாதான் தெரியும் வாடகை இருக்கிறவங்களோட நிலைமையை பத்தி. இந்த மாதிரி வந்து நிறைய நாங்கள் அனுபவிச்சிருக்கோம் வாடகை வீட்டில இருந்து. அதனால சீக்கிரமா வந்து எல்லாரும் வந்து சொந்த வீட்டுக்கு போவீங்க. நிறைய பேர் ஃபீல் பண்ணி சொல்லியிருந்தீங்க, வாடகை வீட்டுல இருந்தா எந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் வரும்னு சொல்லிட்டு நானுமே நிறைய அனுபவிச்சிருக்கேன். சீக்கிரமா எல்லாரும் வந்து சொந்த வீட்டுக்கு போகணும். நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருந்தீங்க, எப்ப வந்து எனக்கு சொந்த வீட்டுக்கு நான் போவேன்னு தெரியலக்கா, நிறைவேறுன்னு தெரியலக்கான்னு சொல்லிட்டு. சீக்கிரமா உங்களோட கனவு வந்து நிறைவேறும்னு சொல்லிட்டு கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சாயங்காலமா வந்து அஜிக்கு வந்து பாத்தீங்கன்னா பர்த்டே இல்லையா, கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு காலையில வந்து கோவிலுக்கு போக முடியல, வேலைலாம் இருந்ததால. சரி ஈவினிங் வந்து போய்க்கலான்றதுக்காக ஈவினிங் வந்து போயிருந்தோம். சாக்லேட்லாம் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாரு. ட்ரெஸ் எல்லாம் எடுக்கல, பழைய ட்ரெஸ் தான். சாக்லேட் மட்டும் அவங்க அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாரு. அதை எடுத்துட்டு போய் கோவில்ல வந்து படைச்சிட்டு அப்படியே எல்லாருக்கும் கோவிலுக்கு கொடுத்துடலான்றதுனால கோவில் வந்து போறதுக்கே பார்த்தீங்கன்னா மணி ஒரு 8 ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் பெருமா கோயிலுக்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து அசு வந்து பார்த்தீங்கன்னா இல்லம்மா சிவன் கோயிலுக்கு போகலாமா வாமா வாமான்னு கூப்பிட்டு இருந்தாங்க. சரி அங்கேயும் வந்து அங்கே சுற்றி முடிச்சுட்டு அங்கேயும் வந்து டைம் ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு பக்கத்துல தான் இருக்கு, கொஞ்சம் வந்து நடந்து போற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு அங்கேயே வந்து சனி பகவானுக்கு வந்து எள்ளு தீபம்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் போயிருந்தோம். அன்னைக்கு வந்து கருவறை உள்ள அன்னைக்கு கும்பாபிஷேகத்தப்ப போக முடியலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு போகலாம் போய் சாமியை பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இப்பயும் வந்து கொஞ்சம் கூட்டம் நின்று இருந்தது. நாங்கள் போய் கோவில்லாம் சுற்றி வர்றதுக்குள்ள பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து காலி ஆயிடுச்சு. நல்லா வந்து சாமியை வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நான் உள்ள போயிட்டு கருவறையில வந்து பார்த்துட்டு வரேன் ஈஸ்வரரை போயிட்டு. நான் அந்த வீட்டுக்கு வந்த புதுசுல வந்து ஒரு பிரதோஷத்துக்கு வந்து போயிருந்தேன். அப்பதான் அந்த உள்ள போயிட்டு நான் கருவறையை பார்த்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து வேலை செய்யறதுக்கு வந்து மூடிட்டாங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கதவு மூடியே இருக்கும், தூரத்துல இருந்து பாக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சமயத்துல வந்து ஃபுல்லாவே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வெறும் க்ளோஸ் பண்ணிருக்கிற கோவில்ல வந்து சனி பகவானை மட்டும் போய் சுத்திட்டு அப்பதான் பார்த்துட்டு வந்திருந்தேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் வந்து உள்ள போயிட்டு பார்த்துட்டு வந்தேன். தரிசனம் நல்லா பண்ணிட்டு ரொம்ப திருப்தியா வந்து வந்திருந்தேன். பிரசாதம்லாம் கொடுத்தாங்க வாங்கிட்டு. அதுக்கப்புறம் அவர் வந்து வெளியில போயிட்டு நைட்டு ஒரு 10:30 மணிக்கு தான் வந்திருந்தாரு. அஜிக்கு வந்து பாத்தீங்கன்னா சர்ப்ரைஸா வந்து கேக் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு. அவனுக்கு 3 வயசு இருக்கும், அப்பதான் கேக் வெட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்பதான் வந்து கேக் வெட்டுறோம். புது வீட்டுக்கு வந்திருக்கோம், புது வீட்டுக்கு வந்து பர்த்டேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாரு. ரெண்டோட ஸ்பெஷல் இல்லையா, அதனால வாங்கிட்டு வந்திருந்தாரு. அஜிக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. கேக்கு கூடவே பாத்தீங்கன்னா அந்த டிஷ்யூ பேப்பர், கேக்கு வைக்கிறதுக்கு பிளேட்டு, இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. நாங்க கேக்கு வாங்கி பாத்தீங்கன்னா பல வருஷம் ஆகுதுன்றதுனால இது இந்த மாதிரிதான் கொடுப்பாங்களா இல்லைன்னா இது இப்பதான் புதுசா அந்த கடையில வந்து கொடுக்குறாங்களான்னு தெரியல. இது வந்து புது கடைன்னு சொல்லிட்டு அங்க வந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு. கேக்குமே வந்து நல்லா இருந்தது. ஒரே ஒரு செர்ரி பழம் வந்து பாத்தீங்கன்னா உருண்டு போய் அஜி பேரே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாறின மாதிரி ஆயிடுச்சு. மற்றபடி பாத்தீங்கன்னா நல்லா இருந்தது. நேற்று கம்யூனிட்டி டேபிள வந்து ஒரு 2:30 மணிக்கு மேலதான் போட்டிருந்தேன். காலையில வந்து ஒரு ஷார்ட் வீடியோ போடலாம் பர்த்டேக்குன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தோம். இது போடலாம் அது போடலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நாங்க போடவே இல்லை, மறந்தே போயிட்டோம். அவரும் வந்து வெளியில வந்து பிஸியா போயிட்டாரு.
அதுக்கப்புறம் 2:30 மணிக்கு மேல தான் நானும் வந்து வீட்டுல வேலையா வந்து பிஸி ஆயிட்டேன். 2:30 மணிக்கு மேல தான் ஐயோ ஒரு பிள்ளைக்கு வந்து ஒரு கம்பெனி டேப் கூட போடலையே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து போட ஆரம்பிச்சேன். நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. அஜிக்குமே வந்து ஒரு ஒரு கமெண்ட்ஸும் வந்து நான் ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் வந்து படிச்சு காட்டினேன். இங்க பாரு ஆண்டிலாம் வந்து உங்களுக்கு விஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டா. கேக்கு வெட்டுறதுக்கு வந்து மணி ஒரு பாத்தீங்கன்னா 11 ஆயிடுச்சு. பக்கத்துல வந்து என்னோட ஓரவத்தி பசங்களும் கூப்பிட முடியல, யாரையுமே வந்து கூப்பிட முடியல. அஜி நாங்க 4 பேர் மட்டும்தான் கேக்கு வெட்டி இருந்தோம். அஜிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் 3 வயசுக்கு அப்புறம் இப்பதான் கேக் வெட்டுறான்னா ரொம்ப ஜாலியா வந்து கேக் வெட்டியிருந்தான். கேக்லாம் வெட்டி முடிச்சுட்டு அஜிக்கு அவங்க அப்பாவுக்கு எல்லாருக்குமே ஊட்டி விட்டுட்டு நாங்க 4 பேர் மட்டும் செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அஜய் வந்து பாத்தீங்கன்னா தூங்காம நான் முழிக்க வச்சிருந்தேன், தூங்கிட போறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேக் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாருன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கேக்ல வந்து ஹார்டின் இருந்தது. சரி அதை வச்சு நம்ம ஹார்டின் மாதிரி போட்டோ எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வின் வந்து சொல்லியிருந்தான். இப்படிதான் அந்த நாள் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா வந்து போயிருந்தது. இன்னைக்கு வந்து ஒரு பர்த்டே விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க, போன வாரமே சொல்லியிருந்தாங்க. எனக்கு டக்குன்னு வந்து ஞாபகம் வந்து விஷ் பண்றேன். சுகன்யா சின்னதுரைன்ற சிஸ்டர் வந்து விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர். இதோட இந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப்.